பாவப்பட்ட மக்களுக்கு பட்டா இல்லை பணக்காரர்களுக்கு பட்டா இருக்குது இது நாடே முதலாளிகளினுடைய நாடு தானே இது குடிமக்களுக்கான நாடோ அது ஒன்றும் கிடையாது இது பல முதலாளிகளுக்கான அதிகாரம்தான் தொடர்ச்சியாக கட்டமைக்கப்படுது அதில் இதெல்லாம் நமக்கு சான்றாக தெரியுது இப்போ வெளிப்படையாக தெரியுது சென்னையில் மொத்தம் அதிகமான ஏரிகள் காணப்பட்டது ஆனால் திமுக ஆட்சி சென்னையில மொத்தம் சொல்லக்கூடாது தம்பி சென்னையே ஒரு ஏரி நகரம் ம் இருங்க வேளச்சேரி இருங்க வேளச்சேரி செம்மஞ்சேரி பழவந்தாங்கல் கல்லுக்குட்டை வேடந்தாங்கல் தாங்கள்னாலும் ஏந்தல்னாலும் இந்த குட்டைனாலும் நீர்த்தேக்கம் தான் ஏரி சென்னஞ்சேரி வேளச்சேரி வள்ளுவர் கோட்டமே ஏரியில் தானே கட்டப்பட்டிருக்கு எல்லா ஏரிகளும் நீங்க பாத்தீங்கன்னா சென்னையே ஒரு ஏரி நகரம் தான் ஏரி ஆக்கிரமிச்சு தான் இது எல்லாம் கட்டப்பட்டிருக்கு இப்போ அதில் பல ஏரிகள் இருக்கு இதில் இருபத்தி ரெண்டு ஏரி இருக்குது பள்ளிக்கரணையில் இந்த இதில் பரந்தூரில் அதை தூத்துட்டு விமான நிலையம் கட்டணும்னு நினைக்கிறாங்களா அதை யாரும் எதுக்கிறது இல்லையா அது ஆக்கிரமிப்பு இல்லையா கடற்கரையில் கல்லறை கட்டுனது கடற்கரை ஆக்கிரமிப்பா இல்லையா அதை மட்டும் சொல்லணும் கடற்கரை நீர்நிலை இல்லை அது நீர்நிலையில் வராதா அதிகாரம்

கொக்கைன் கஞ்சா அப்படின்னு தான் அதுவே தான் விற்கிது நீ வீட்டு மனை விற்பனையா அதுவே தான் செய்யுது வேற ஏதாவது தொழில் சொல்லுங்க காலையில் குழந்தைகளுக்கு உப்புமா போடணுமா அதுவும் அதே தான் போடுது திரைப்படமாக அதே தான் எடுக்கும் அதே தான் விநியோகம் பண்ணும் அது அதை முட்டை கேட்டால் அடிக்கும் கட்ட கம்பு வச்சு அடிக்கும் அது மாதிரி நிலவா இருக்கு இது எல்லாம் இந்த நபிகள் சொன்னதான் ஒரு காலம் வரும் அது அழிவுக்கான காலம்ங்கிறவ அது அந்த காலம் இதுன்னு தெரியுது ஒரு காலம் வரும் அப்போது நேர்மையாக வாழ்வது உள்ளங்கையில் நெருப்பு துண்டை வைத்திருப்பதுக்கு சமமாக இருக்குங்கிறார் அது இந்த காலம்தான் அப்போ இலங்கையில் நடந்ததும் பங்களாதேஷில் நடந்ததும் இங்கே நடக்காதுன்னு நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க அது மாதிரி ஒரு பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கும் போது மக்கள் கிளர்ச்சி வரும்போது யாரும் எதிர்நிற்க முடியாது அது அது வந்து விரைவில் இங்கே நடக்கும் நடக்கும் அது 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 வரைக்கும் கொஞ்சம் பொறுத்த ஆகணும் வேற வழி கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக அணி திமுக அணி நீங்கள் தனியாக இருக்கீங்க தம்பி விஜய் தனியா நீங்கள் நீங்களும் விஜய் சார் தனியாக பிரிக்க ஓட்டு யாருக்கு சாதகமாக இருக்கும் யாருக்கு யாரும் யாருடைய வாக்கையும் பிரிக்க முடியாது நீங்கள் எல்லாரும் தப்பு தப்பாக சொல்கிறீங்க இந்த வாக்கை பிரிக்கிறது அப்படின்னு இல்லை இந்த நேரத்தில் இந்த பிள்ளைகள் சொல்றது சரியா இருக்கு இவங்க வந்தால் நல்லா இருக்கும்னு மக்கள் நினைச்சா அவங்களுக்கு வாக்கு தருவாங்க அவ்வளவுதான் பிரிக்கிறதுனா நீங்கள் ஏதோ கூரை வீடு போல ஏறி ஓட்டை பிரிச்சுருவாரு கூரையை பிரிச்சுடுவாருன்னு பேசிக்கிறீங்க அப்படி யாரும் யாருடைய வாக்கையும் பிரிக்க முடியாது அதெல்லாம் சும்மா சொல்றது யாருக்கு சாதகம் பாதகம் அப்படிலாம் பார்த்துக்கூடாது நாங்கள் ஒரு கோட்பாட்டை வச்சு நகர்றோம் இதுவரை இந்த நிலத்தில் இருந்த அரசியலுக்கு முற்றுமுழுதாக ஒரு மாற்று கோட்பாட்டை வைத்து நீங்க எல்லாம் வெறுக்கிற அருவறுக்கிற பகத்சிங்க என்ன சொல்றான் வெளிப்படையாக அநீதிகளால் கட்டப்பட்ட சமூகத்தை தகர்த்து புதிதாக ஒரு சமூகத்தை படைப்பது தான் புரட்சிங்கிறான் அப்படிப்பட்ட புரட்சியை முன்னெடுக்கிற பிள்ளைகள் தான் நாங்கள் சமரசம் செய்யணும்னா எப்போவோ கோடிக்கணக்கான பணத்தை வாங்கிட்டு சீட்டை வாங்கிட்டு இந்த கட்சியிலோட சேர்ந்துருக்கிறோம் அப்போ நாங்கள் எதுக்கு தனியாக கட்சியாக ஆரம்பிச்சிருக்கணும் நாங்கள் இந்த கட்சியில் போய் சேர்ந்திருக்கலாமே இந்த கட்சியில் இணைந்திருக்கலாமே அப்போ தனியாக ஒரு அமைப்பை ஏன் கட்ட வேண்டியது தேவைது இந்த அரசியலில் இருந்து இந்த கோட்பாடு இந்த தத்துவங்கள் இருந்து இந்த சித்தாந்தங்களுக்கு மாற்றாதான் நம்ம ஒரு கோட்பாட்டை வச்சு கட்டுறோம் அது எடுத்தோன்னே எல்லாத்தையும் ஏற்றுக்கிருவாங்களா என்ன ஏற்றுக்கருவாங்களா என்ன நீங்கள் சொல்லுங்கள் எடிஷனுக்கு வந்த நிலமை என்ன அதை விடவா மின் விளக்கை கண்டுபிடிச்சிட்டாரு அண்ணா கண்டுபிடிச்சிட்டாரு மின் விளக்கை அவருக்கு எப்படி விளக்குறதுன்னு தெரியல என்ன சொல்கிறார் மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகளில் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலான்றவள இப்போ இது இல்லாத தான் நீங்கள் மெழுகுவர்த்தியை பயன்படுத்துகிறீங்க அவருக்கே அந்த நிலமை இருந்திருக்குது எடுத்தவொடனே எதுவும் போய் சேர்ந்துறது கிரகாம்பல தொலைத்தொடர்பு கருவி டெலிஃபோனை கண்டுபிடிச்சிட்டு விற்கிறதுக்கு எடுத்தோன்னே இங்கேருந்தோ அந்த எதிர்முனைகளை இருக்கிறவன் கேட்டவனே ஹாய் ஹராம் சைத்தான்னு வச்சுட்டான் ஏடா எங்கேருந்தோ ஒருத்தன் பெதிரானு அது மாதிரி எடுத்தோடனே எது எது உடனே பாராட்டப்பட்டு ரைட் பிரதர்ஸ் பறந்தவனா எல்லா பத்திரிக்கையும் பாராட்டி கொண்டாடிட்டு இல்லைன்னு அப்படி தான் புதிய ஒரு கோட்பாடு வரும்போது எடுத்தோன்னே யாரும் ஏற்றுக்கொண்டதில்லை நபிகள் சொன்னதையும் ஏற்றுக்கொண்டதில்லை இயேசு பிரான் சொன்னதையும் ஏற்றுக்கொண்டதில்லை பகவான் கிருஷ்ணன் போதிச்சதையும் அப்படியே எல்லாம் ஏற்றுக்கொண்டதில்லை ஒரு காலம் வரும்போது இது சரியாக இருக்குதுன்னு மக்கள் ஏற்றுக்கொருவாங்க அது வரைக்கும் காத்து தான் இருக்கணும் வேற வழி கிடையாது ஆனால் ஈடி வந்து பின் வாங்கியதுன்னு சொல்லிட்டு திமுக வந்து ரொம்ப கொண்டாடுறாங்க ஜஸ்ட்டு நீங்கள் பின் பின் வாங்க இன்னு வாங்க அவங்க ஈடி போட்ட இடங்கள்லெல்லாம் பணம் வாங்கியிருக்காங்க அது கடந்த கால வரலாறு இப்போ போட்ட இடத்துல வாங்கியிருப்பாங்களா வாங்கலையா வாங்கியிருப்பாங்க வெள்ள தடுப்பு சிறப்பு நிதிக்காக ஆயிரம் நாலாயிரத்தி எழுபது கோடி ரூபாய் மழைநீர் வடிகால் பணிக்கு ஒதுக்கப்பட்டது இன்னும் சென்னை மாநகரால மாநகராட்சியில் முப்பது சதவீத பணிகள் கூட முடிவடைகள் சொல்றாங்க வருடந்தோறும் மழைக்காலங்களில் மக்கள் அவதிப்பட்டதை கண்கூடிதான் பார்க்க முடியுது இந்த வருடமும் அந்த நிலையை தடுக்கும் நினைக்கிறீங்க நீங்க நிதிநிலை அறிக்கையில் அவங்க படிக்கிற அந்த சொல்கிற வார்த்தையை நீங்கள் நன்கு கவனிக்கணும் நாலாயிரத்தி எழுபது கோடி ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடி ஒதுக்கீடு அப்படிங்கிறத நாங்கள் இந்த திட்டத்துக்காக ஒதுக்குகிறோம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் கவனிக்கணும் இப்போ ஏன் நீங்கள் போடலன்னு கேட்டீங்க அது இன்னொரு தடவை சொல்லுங்கம்பாங்க நாலாயிரத்தி எழுபது கோடி ஒதுக்கீடு அப்படின்னு ஏன் ஒன்றும் செய்யலை அதான் ஒதுக்குறோம்னு சொன்னால் ஒதுக்கிட்டோம் இப்ப அதை அழிக்கிறோம் அதை செயல்படுத்துகிறோம் என்னதான் அது செயல்படுறது அது ஒதுக்குறதாக தான் ஒதுக்கிறது பதுக்குறது அப்புறம் அந்த பணத்தை திருப்பி தேர்தல் நேரத்தில் வாக்கு கொடுத்து மறுபடியும் பதவிக்கு வர்றது இதுதான் மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூறுபா தான் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தான் தேவைங்கிறான் கழிவுநீர் மழைநீர் வழிந்தோட நீரியல் வல்லுநர்களே பொறியியல் வல்லுநர்களே சொல்வாங்க ஆனால் இவங்க நம்ம ஆளுங்க அதை பற்றி அக்கறை இருந்தால் தானே அது அதை செய்யணும்னு இல்லை அறுபது ஆண்டுகளாக மாறி மாறி ஆண்டு இன்னும் மழை கழிவு கழிவுநீர் வழிந்தோடு கூட காவா ஏன் காவாய் இல்லைன்னா அந்த ஒதுக்கின பணம் எங்கே வச்சுன்னா அவங்க வாய்க்கில் போயிடுச்சு அதனால காவாய் இல்லை அதை பேசி இப்போ பயன் இல்லை பல ஆண்டுகள் நீங்களும் நிறைய பேசுறீங்க தனித்தனியாக இது பண்ணுவீங்க ஆனால் ஓட்டு சதவீதம் நல்லா வாங்குறீங்க ஆனால் மதம் பணம் கட்சி ஓட்டு தான் வந்து ஜெயிக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது நாம் தமிழர் கட்சி குரல் ஒலிக்குமா உங்க எம்எல்ஏ உள்ள போவாங்களா நீங்க ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்களா நினைக்கிறீங்கள ஒழிக்கும் ஒன்று தான் நீங்கள் ஒன்று நீங்கள் கவனிச்சிக்கணும் லெல்லின்னு சொல்கிறாங்க இதுவரை வாழ்ந்தது போல இனி எப்போதும் வாழ முடியாது என்கிற நிலை உருவாகுமானால் மக்கள் தாங்களே புரட்சி செய்வார்கள் அப்படி ஒரு காலம் உருவாக்கிட்டு இருக்கு அங்கே சாதி மதம் சாராயம் பணம் திரைக்கவர்ச்சி எதுவும் முன்னிக்குது புரியுதா பசி வந்தால் பத்தும் வறந்துருங்கிறான் அந்த நிலை வரும் அது உறுதியாக வரும் அப்போ பெரிய மாறுதல் வரும் அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுத்து தான் இருக்கணும் திரைப்படத்தில் ஒரு காட்சி வச்சுருக்காங்க கிறிஸ்டின் வந்து இங்கே வந்து பிக்சர் எடுக்க வந்தாங்க அந்த படிப்பு சம்பந்தமாக அப்படின்னு இருக்காரு ஆனால் முதல்ல பார்த்தீங்கன்னா அதிக அளவு கிறிஸ்டின் ஸ்கூல் தான் இங்கே இருந்தது நிறைய இப்போ இப்போ இருக்கிற பார்த்து இந்த சிபிஎஸ்சின்னு ஒன்று இருக்குது அதில் போனாவே நம்மளுக்கு வந்து இதை வேணும் அது வேணும்ன்றாங்க இப்போ பள்ளி வரை திறக்க போது எல்லா இடத்துலையும் தனியார் பள்ளிகள் தான் அதிகமாகிடுச்சு எல்லாருமே வந்து ஓடுற சம்பாதிக்கும் போது அது சேர்க்க முடியல இதை எப்படி பாக்குறீங்க ஏன்னா அரசாங்கம் அரசு கல்வியை எடுத்துட்டு வந்து சேருங்க பள்ளியில் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்றாங்களே தவிர அரசு பள்ளிக்கு தரம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க சொல்றாங்கன்னு மக்கள் சொல்றாங்கன்னு நீங்கள் சொல்லக்கூடாது தரம் இல்லைங்கிறத முதல்ல ஒத்துக்கணும் இப்போ எந்த அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் மாமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் பெருமக்களுடைய பிள்ளைகள் யார் ஒருவர் அரசு பள்ளியில் கல்லூரியில் படிக்கிறார் காரணம் என்ன தரமில்லை இவங்களில் யாருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா அரசு மருத்துவமனையில் படுத்து மருத்துவம் செய்து கொள்வதாங்க காரணம் என்ன தரமில்லை தம்பி செந்தில் பாலாஜியே ஓமந்தூர் ராமசாமியார் நம்ம தாத்தா பேரில் இருக்கிற இதில் நீங்கள் சேர்த்திங்க ரெண்டு நாளில் திருப்பி என் காவிரி கொண்டு போனீங்க நீங்கள் நடத்துகிற மருத்துவமனை உங்கள் அரசு மருத்துவமனை அதிலிருந்து என் காவிரி கொண்டு போகணும் ஏன்னா தரம் இல்லை ஐயா கருணாநிதி அவர்கள் படுத்தது எங்கே எம்ஜி ராமச்சந்திரா காவிரி அம்மையார் ஜெயலலிதா எங்கே மருத்துவம் படுத்தாங்க அப்பலோ ஐயா எம்ஜிஆர் எங்கே அப்பலோ அப்போ நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிறவங்களே காட்டுறீங்க அரசு மருத்துவமனை தான் தரமாக இருக்குன்னு அதே மாதிரி இவங்களே வந்து தனியார் ஏன் அரசு பள்ளியின் தரம் உயர்த்த முடியலைன்னா தனியார் பள்ளி கல்லூரியில் நடத்துகிற பெருமக்களே அமைச்சர் பெருமக்களாக இருக்கிறீங்க அப்போ அரசு பள்ளி கல்லூரியின் தரம் உயர்ந்துச்சுன்னா உங்க கல்லூரி ஆரம்பத்துக்குறோம் இப்போ எந்த அமைச்சருக்கு கல்வி நிறுவனங்கள் இல்லை எந்த அமைச்சருக்கு மருத்துவக் கல்லூரி இல்லை சொல்லுங்க நீங்க சொல்லுங்க அதை மாற்றுறதுக்கு பேர் தான் மாறுதலுங்கிறோம் அதுதான் புரட்சிங்கிறோம் அதுதான் மாற்று அரசியலுங்கிறோம் அப்ப அதை செய்யறதுக்கு கொஞ்சம் நீங்க எங்களை ஊக்கப்படுத்தணும் கொஞ்சம் ஆதரவு கொடுக்கணும் ஏன்னா இங்க பள்ளிக்கல்வித்துறை இருக்குது அதுக்கப்புறம் இன்னொரு கல்வித்துறை இருக்கு அதுக்கு ரெண்டு துறை அமைச்சர்கள் இருக்காங்க உயர்கல்வி பள்ளிக்கல்வி இருக்காங்க இதுல இன்னொன்னு மருத்துவத்துக்கு தனியா அமைச்சர் இருக்காங்க அதுக்குள்ள சுகாதார செயலாளர் இருக்காங்க இவ்வளவு இருந்தும் இவ்வளவு இது நெருக்கடி அப்ப சரியாக இந்த இது ஆட்சி சரியா செய்யல அப்படின்னு சொல்ல எங்களை தானே எங்களை தானே எங்களை தானே இதுல கேள்வி இருக்குது இல்லை தானே இல்லை தோற்று போச்சு தோற்று போச்சு தனியார் மைய தாராளமய உலகமய பொருளாதார கொள்கையில் எல்லாவற்றையும் அறிவை வளர்க்கும் கல்வி உயிரை காக்கும் மருத்துவம் உலக உயிர்களின் உயிர் தேவையாக இருக்கிற நீர் மூன்றையும் விற்பனை பண்டமாக மாற்றிவிட்ட நாடு நாடு இல்லை சுடுகாடு அது மாற்றி விற்றுச்சு அறிவை எப்படி நீ விற்பனை பொருளாக மாற்றின உயிரை காக்கும் மருத்துவத்தை எப்படி வியாபாரமாக்கின மருத்துவம் ஒரு மகத்தான சேவை அது என் மக்களுக்கு தேவைங்கிற கோட்பாட்டில் நீ இயங்கியிருக்கணும் ஒரு நாட்டின் வளத்திலே ஆகப்பெரிய க வளம் கல்வி வளம்தான் அறிவு வளம்தான் அந்த அறிவு எப்படி அறிவு கருவறை எப்படி வர்த்தக வியாபார அறையாக மாறிச்சு எப்படி வர்த்தக அறையா மாறிச்சு மாத்தினது யாரு நல்லா காசு கொடுத்தா நல்லா படிச்சுக்கலாம் காசு இல்லைன்னா எத்தனை குடும்பத்து பிள்ளைகள் படிக்க முடியாமல் செய்கிறாங்க அரசு பள்ளி கல்லூரியின் தரத்தை உயர்த்த மாட்டாங்க காரணம் இவர்களுடைய கல்வி நிறுவனங்களின் வசூல் பாதிக்கப்பட்ட யாருக்கு கல்வி நிறுவனங்கள் இல்லைன்னு சொல்லுங்க எந்த அமைச்சருக்கு இல்லை கல்லுக்கடையை ஏன் திறக்கல எல்லா மாநிலங்களையும் கல் இருக்கும்போது இங்கே இங்க மட்டும் என் மதுவா மாறிச்சு சாராய ஆலையை வைத்திருக்கிற மக்கள் ஆட்சியாளர்கள் அவர்கள் வந்து கல்லுக்கடையை திறந்தா அந்த டாஸ்மார்க் வியாபாரம் படுத்துரும் வியாபாரம் படுத்தா அந்த ஆலையிலிருந்து சரக்கு எடுக்கிற அளவு குறைஞ்சிரும் புரியுதுன்னு நினைக்கிறேன் இதை தெரிஞ்சுக்கிட்டே நீங்க அண்ணன் திருப்பி திருப்பி இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அதை மாற்றணுன்னு தான் தனிச்சு நின்று போராடுறேன் முடிஞ்சா எனக்கு ஆதரவு கொடுங்க